இதுல மரம் அப்படியே பெரிய மரம் உண்டு. மதிலுக்கு மேல எங்களை கரண்ட் கம்பி நண்டு மழைக்க.
தண்ணி எப்படி கிடக்கு?
ஓ. இருந்ததை விட கொஞ்சம் சீற்றமா, என்ன சொல்றது? காத்து அடிக்குது, நல்லா தான் அடிக்குது. இன்னும் காத்து போடுறதுனால இன்னும் நல்லா தான் அடிக்குது. இது கைனா பீச்சுக்கு போகிற கடற்கரை பாலம், பொன்னால பாலம்னு சொல்றது. அப்படியே பனியாக கிடக்கு. பாப்போம் உள்ள போய் என்ன நடக்குது. அலையாத்தான் இருக்கும் உள்ளுக்கு. போய் பாப்போம் என்ன நடக்குது இன்றைக்கு. இப்போ காத்தான் அடிக்குது ஃபுல்லாக. உள்ளுக்கிட்ட போயிடலாம் போல நடக்கு. விரட்டிட்டு போகிறோம் நாங்கள். இந்த புயல் மழை காற்று வெள்ளத்துலேயும் ஒரு கூட்டம் மீன் வாங்குறதுக்குன்னே வந்து நிற்குது. ஓ ம் போ. இதுல மரம் அப்படியே பெரிய மரம் உண்டு. மதிலுக்கு மேல எங்களை கரண்ட் கம்பியும் போகுது.
எல்லாம் பெரிய மரம் தானே?
வேரோல அப்படியே இதாகி.
வேரோட சாஞ்சி.
போ போ, அங்கே எப்படி கிடக்கோ தெரியா. அங்கே போய் பார்ப்போம். நண்டு கிடக்கு மழைக்க. யாழ்ப்பாணத்தில் இப்போ ஓரளவுக்கு நோமெல்லாம் புயலெல்லாம் அடங்கி இருக்குது. ஆனால் கொஞ்சம் மழை தூறுது. இது இளவாலை சந்தி. காரைநகர்ல இருந்து இளவாலை தெல்லிப்பழை போகிற ரோட்டில் நோமல். தீவு பக்கங்கள்லாம் கொஞ்சம் இதாக இருக்கு. ஆனால் இப்போ எல்லாமே நோமலாக தான் இருக்குது. எல்லாரும் பெரிய யாழ்ப்பாணத்தை தாக்கின புயல் சூறாவளி அடி நம்ம அவ்வளோக்கு போய் ஒரு நிலை இல்லை. இளவாலை போலீஸ் ஸ்டேஷன் இடங்களும் நார்மலாக தான் இருக்குது. அந்த இடத்துல காற்று மழை மடிக்கிறது தான் கொஞ்சம் பிரச்சனை. என்ன சும்மா பெருசாக யாழ்ப்பாணத்தை தாக்கியது புயல் சூறாவளி. அங்காளி இடம் இலங்கையில் மற்ற மற்ற பகுதிகள் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். பிரச்சனையாக தான் இருக்குது. ஆனால் யாழ்ப்பாணம் அவ்வளோ பெரிய ஆபத்தில் இல்லை இந்த செகண்ட் வரைக்கும்.
என்ன சில சில ரோட்டு பகுதிகளில் குச்சொழுங்கை சின்ன சின்ன குறுக்கு பாதைகள் மட்டும்தான் கொஞ்சம் வெள்ளமாக கிடக்கு. மற்றபடி எல்லாம் நோமெல்லாம் இதுக்குள்ள கொஞ்சம் தகராம காற்றுக்கு அடித்த காற்றுக்கு ஆண்டு இருக்கலாம். இங்கே எல்லாம் கேட்டு மரமெல்லாம் உடைஞ்சு வைக்கிறாங்க. இது இளவாழை பக்கம் இருந்தாங்குளம் அங்கே வயலெல்லாம் சரி நாசமாகவே போச்சு இந்த மழையால்.
இப்படி தான் இருக்கு வடிவாக.
ஓ, எப்படி இருந்த வயல் இப்படி இருக்கிறது, எல்லாமே இதாக போச்சு. கீரிமலை கடல் இதெல்லாம் போக போகிறோம் இப்போ நாங்கள். தெரியுது, அலை தான், அலை அடிக்குது தானே. என்ன, இப்போ நாங்கள் எந்த பக்கம் போகணும்?
ம்.
பள்ளிப்படை அங்கே போகிறோம். இந்த பக்கம் தான் போகணுமோ?
இங்கே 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 தான் போகும்.
இப்படி கிடாக்காண்டு அலை தான் அடிக்குது. அலையில வேகத்தை பாருங்க. இங்கே இந்த வீடெல்லாம் சரி ஃபுல்லாக வெள்ளத்துக்குள்ளே நிற்குது. இந்த வீடெல்லாம் வெள்ளத்துக்குள்ளே. இதுல பெரிய மரம் ஒன்று விழுந்து விழுந்து போய் கிடக்கு.
ம்.
நீங்கள் போங்க, அப்படி எடுத்துக்கொண்டு போகணும். வேற ஒழுங்க அதுக்குள்ளேயும் அப்படித்தான்.
அது
இங்கால கடற்கரை சைடு பக்கங்கள் கொஞ்சம் இங்கே வயரெல்லாம் வேலியெல்லாம் பிஞ்சு போய் கிடக்கு.
காற்று கூட இல்லை.
இங்கே வேறங்க கரண்ட் வயரெல்லாம்.
ம்.
ம்.
காந்த
ஓ, இங்கே எல்லாம் அப்படித்தான். எல்லாம் பாருங்க, வயரெல்லாம் அறுந்து போய் தான் கிடக்கு. ம். பாருங்க, வயரை பாருங்க, அறுந்து போய் கிடக்கு.
வான் வான்.
இவ்வளவு கிட்ட போகக்கூடாது.
ம் ம்.
வா,
ஆ.
இங்காலி பக்கங்கள் கொஞ்சம் டேஞ்சர் தான். ஏன்னா பார்க்க தெரியுது, கடல் சைட்டு எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை, மற்றபடி பிரச்சனை இல்லை.
ம்.
ஓடுது தண்ணி, நிற்க இடம் இல்லை. காகம் தண்ணி குடிக்குது பாவம்.
இல்லை, பெரிய மாதம் வருவாங்க.
மழை தான். மழை எப்போ வருது எப்போ வருது தெரியாம பெய்யுது. இங்கெல்லாம் அப்படியே இந்த காட்டுக்குள்ள எல்லாம் அப்படியே தண்ணி.
பாதி ஒரு காட்டுக்குள்ளேயே சிசிடி கேமரா போயிருக்காரு. சிசிடி கேமராங்க இங்கே
ம். ஓ.
ஆட்கள் இல்லை.
ம்.
இந்த கேமரா இந்த காணியை பார்க்குது சீட்டம்.
கடல் சத்தத்தை பார்த்தீங்களே, இதெல்லாம் அப்படியே இதாகவே போச்சு. இது இங்கே கீரிமலை கடல் சைட்டுங்க போகிறோம். இங்காலி பக்கம் கொஞ்சம் பயங்கரமாக தான் கிடக்கு. கடல்ல சத்தத்தை பார்க்க பயமாக கிடக்கு. ஏன்னா நம்ம ஒரு குளிரில் வார கூட வச்சுக்கொண்டு
ம்.
ஆனால் சொல்லியிருக்கிறோம், கடல் புயலை கடந்தாலும் 2-3 நாளே கடலுக்கு போக வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்.
ஏன்னு தெரியல. இங்கே வேறு இங்கே இல்லை, வீடுகள் எல்லாம் வெள்ளத்துக்குள்ள. அப்பா அங்கே வீடுகள் டக்கு
அதில் கூட போகலாமே.
பாவங்கள்லாம்.
இங்கே ஒரு பள்ளிக்கூடம்.
இங்கே பள்ளிக்கூடம் வெள்ளத்துக்குள்ள தான்.
சின்ன
சின்ன பிள்ளைகள் பள்ளிக்கூடம்.
ம்.
மரங்கள் விழுந்து வெட்டி கிடக்குங்க. அதெல்லாம் கொப்பெல்லாம் கிடக்கு. அப்படி பெரிய மரம் விழுந்துருக்கு.
ம். இருக்க மரமா.
இங்கே படகுகள் எல்லாம் அப்படியே மீன் பிடிக்க போகிற படகுகள் தான் நிற்குது. இங்கே கேமராவில் கோயிலே காணையில கோயில் தெரியுது.
கோயில் முடி முடி.
கோயில் தெரியுதா? மரத்துக்குள்ள மூடி போடுது. கிட்ட வந்துட்டேன். கீரிமலை சிவன் கோயிலுக்கு கிட்ட வந்துட்டோம். அது தெரியுது, கோயில் கோபுரம் தெரியுது பாருங்க. குளிர் தானே, இன்னொரு குளிர் காத்தப்பா.
ம்.
நுவரெலியா மாய் கிடக்கு யாழ்ப்பாணம். ஒரு ஐயா சொப்பின் பேக்கெட்டுன்னு வர்றாரு பாவம். உங்க தெரியுது சிவன் கோயில் கோபுரம் தெரியுது கீரிமலை. ம்
கீரிமலை சிவபூமி முதியோர் ஆச்சிரமம்.
ம் இதால் போகணும் அவருக்கு. குளிர்.
நாங்கள் இங்கே.
அது நடுங்குது இந்த குளிர்ல, அது நடுங்கி கொண்டு நிற்குது அது. பாவம்.
ம்.
கீரிமலை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம். கீரிமலை கடற்கரைக்கு வந்திருக்கிறோம் பாருங்க. உள்ளுக்கு ஒரு தடவையும் விடையில அவ்வளோ காத்து அடிக்குது. இப்போ நிறைய நிற்க நான் சொல்லி போட்டு தான் அனுப்பினவன். உள்ளுக்கு வந்திருக்கிறோம். அலைய பாருங்க அப்பா, அலை அலை தான். அலை வேகம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கு. எங்கள் ஐயா தனியாக எங்கேயோ போறாரு என்ன விட்டு.
இங்க அங்க முன்னு நான் இங்க நிக்கிறேன், என்ன தேடிக்கணும் அங்க போறேன். இங்க பீச் ஆகிட்டு எல்லாம் மரம் எல்லாம் முடிஞ்சு போய் கிடக்கு. என்ன ஆத்தடிக்குது என்ன? அலையும் குளிரும் கடையில பாருங்க அப்பா, கடல்ல சத்தம் இருந்ததை விட கொஞ்சம் சீட்டமா என்ன சொல்றது. ஏய் கவனம் வணக்கம் வா. ஓ கடல் பக்கம் இழுக்குது, காத்து இழுக்குதுன்னு. இங்க நண்டு எல்லாரும் குளிராட்ட பாருங்க. மழை காத்தடிக்குது. தலைமை தலைமை பறக்கிறத பார்க்க தெரியல, எவ்வளவு காத்தடிக்குதுன்னு, அவ்வளவு காத்தடிக்குது. அவ்வளவு சத்தமா இருக்குது கடல். என்ன? ஓ
அடி கொடுத்து தூக்கி கொண்டு காலுக்கு நினைச்சா
ஓ
வேற இடத்துல ஆங்கால தூக்கி
ஓ காத்தடிச்சா அப்படியே அங்கால விழுந்துருவாங்க. இப்பவே அங்கதான் அழுது கடல் பக்கத்துக்கு
வாடி இதுல ஏழு நடந்த
அழுக்கு. ஓ
தண்ணி இருந்தா இதெல்லாம்
இதெல்லாம் தண்ணி ஃபுல்லான் இருக்கு போல என்ன? ஓ இதெல்லாம் தண்ணி நின்று, தண்ணி நின்று வத்தி இருக்கு போல. இங்க பார்க்க தெரியுது. ம் இது அந்த கேணிடோ, கேணிக்கு தான் தண்ணி வாரது. கடல்ல இருந்து தான் கேணிக்கு தண்ணி வாரது. ம் போமே குளிருது. அதுக்கு அகல போக நாங்கள் உடஞ்சி வைக்கிறாங்கல்ல. இதால வழுக்கும். இது வேண்டாம் வாங்கோ, பயமாக்குறாங்க. உடஞ்சி வைக்கிறாங்க. அதுக்குள்ள போக போறீங்க நீங்க. சில இடிஞ்சு கீழே விழுந்தா அது விழுந்து போ. பயமா கிடக்கு. அங்க பாருங்க, அங்கே கோயில பாப்பா, அங்க இடிஞ்சிடாக்க பாப்பா.
அதுக்கு
அங்க பாருங்க.
பார்த்து போனெல்லாம் விழுந்துதாங்க. ஓ, குட்டி குட்டி எங்க இருந்து எனக்கு அது உரைக்குது பாப்பா. அப்படியே வேண்டாம் மாட்டா, அடிக்கு செத்து போக போறடா.
அக்காட்ட காய்ச்சி
எந்த கையை பாருங்க, உரைச்சி போய் கிடக்கு. ஓ ஓ அப்பா காணும். வெட்டின குப்பையெல்லாம் வந்து ஏத்தின பிரதேச சபையால. இந்த பக்கம் எல்லாம் கொப்பும் குலையுமா மரத்துல இருந்து எல்லாம் விழுந்துடாக்கு. காத்தடிச்சா எல்லாம் இல்லை. அந்த ஐயாவோ நாங்களே 10 ரூபா வழி இல்லாமல் திரியிறோம்.
இதுதான் சாப்பாடு மரம்.
ம்.
இதுதான் சாப்பாடு மரம்.
ஓ,
நான் முட்டையை சாப்பிடுவோம். போட்டு
இந்த கடையெல்லாம் மூடி கிடக்கு.
எதுடி எனக்கு வந்து ரோட்டு போன ரோட்டு போன
நாங்கள் வந்து ரோட்டு அங்கால இது இந்த ரோட்டால் வந்து நாங்கள் இப்போ நாங்கள் இந்த ரோட்டால் போகணும்.
இதால இதால
இதால் அது இல்லை, அது அங்கால ரோட், அது கேகஸ் போகிற ரோட். இதால தான் போகணும். இப்போ நாங்கள் நேராக போகணும்.
அது அந்த ரோட்டு சார்.
அது நான் நினைக்கிறேன் கேகஸுக்காக. இப்போ இந்த ரோட்டாலாம் போகணும். என்ன காற்று, என்ன குளிர், ஐயோ நெச்சி கூட பார்க்கல.
இப்போ நேற்று தான் இப்போ
கீரி மேலே வரிச்சு ஓடி போய் கிடக்குது. கீரி மேலே ஒரு கடை ஒன்றுமே இல்லை. இல்லை.
கோயில் இல்லாமல் ஆக்களே இல்லையா?
ம்
பொன்னாலே பல்லாள்.
ம். அப்பா ஓடி போய் சுடுதண்ணி கிடங்க கிடந்தா பாய் ஒன்று மாதிரி கிடக்கிறாங்க. சில சில பகுதிகள் கொஞ்சம் மோசமாக கிடக்கு கிளைமேட். சில பகுதிகள் என்ன அங்கால சைடு இங்கே கடல் சைட் கிட்ட வரைக்கும் சரியான குளிரும் நடுங்கு.
ம்
யாராவது வீடுகளில் இருக்கிற நீங்கள் இந்த கடல் சைட்டில் இருக்கிற ரோட்டால் போகிற ஃப்ரீயாக ஒரு டீ ஏதாவது போட்டு கொடுங்கப்பா. அனுபவத்தில் சொல்கிறோம். தண்ணீர் பந்தல் வச்சு டீ போட்டு கொடுங்க. அந்த அளவுக்கு குளிருது யாழ்ப்பாணத்தில்.
நான் போடுங்க.
ஃபுல்லாக ரோட்டெல்லாம் அப்படியே ஆண்டு போட்டு.
பாத்தியோ தண்ணிய தண்ணிய எப்படி கண்டு
ம். ஓ, இந்த வீடுகள்லாம் அப்படியே ஃபுல்லாக வெள்ளத்துக்குள்ள தான். பாருங்க.
ஐயா மீன் பிடிச்சு கொண்டு போறாரு மழை பெய்யும். ஃபுல்லா வெள்ளம் அப்பா.
பார்வைக்குள்ளே பார்த்து வெள்ளத்தை பார்த்து.
வெள்ளம் தான் கிடக்கு போடாது வெள்ளத்துக்குள்ள. ஆ போகல, போயிலுமோ?
என்ன?
இதெல்லாம் நொறுங்கி போய் கிடக்கு. இந்த ரோடு இப்படியோ இல்லை இப்ப நொறுங்கினதோ?
இது முதல்ல இப்படி தான், அது இப்படி தான்.
அப்போ இப்போ நொறுங்கி போச்சா? அந்த வந்துட்டு திரும்பி போறாரு.
போயிடா அந்த பார்த்துட்டு.
என்ன செய்யறது? உங்க அதுக்குள்ளாலேயும் வெள்ளம் தான். எல்லா பக்கத்தாலும் வெள்ளம். அப்பா போயிடுமோ?
அதான் எப்படி வெள்ளம்?
வெள்ளம் பார்க்க வந்தேன், வெள்ளம் பார்க்க வந்தேன், வெள்ளம் பார்க்க வந்தேன்.
வெள்ளமா?
இது ரெண்டு பக்கம் வெள்ளமா கிடக்கு. இங்கே கடலுக்கெல்லாம் போதோ இல்லையா? அப்பா சின்ன சின்ன மெயின் ரோட்டுகளில் பாதிப்பு இல்லை, சின்ன சின்ன ரோட்டுகள்லாம் பாதிப்பு. என்ன
ம்
இங்கே இந்த இதுகளெல்லாம் அப்படியே ஃபுல்லாக இந்த சின்ன சின்ன ஊரோண்டாக்கு ஃபுல்லாக சரி. என்ன
ம்
இதுதான் வெள்ளம் தான். இங்கே இந்த கிரவுண்ட்ஸ் இங்கே இதுக்குள்ளாலேயும் அப்படித்தான்.
ஓகேண்ணா.
மாங்காயெல்லாம் அப்படியே சரிஞ்சு போய் கிடக்கும் மாமரம். இந்த கோயில் ஃபுல்லாகவே தண்ணிக்குள்ள சுத்த வர மரங்களும் கொப்புகளும் உடைஞ்சு போய் கிடக்கு.
ம்.